அனைவருக்கும் வணக்கம். சாரி மக்களே, சளினால குரல் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குது, தயவு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வெளியான கிராண்ட்பா ஹெய்ஸ்ட் அந்த பேங்க் ராபரி வீடியோவுக்கு யோகபித் ஆதரவு மிக்க நன்றி. ஸோ அதே ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பேங்க் கொள்ளை. இது இந்தியாவில் நடந்த கொள்ளை. கொள்ளைன்னு சொன்னதும் நம்ம மனசுக்குள்ளே என்ன வரும்? ஒரு பேங்க்குள்ளே முகமூடி போட்டுக்கிட்டு சிலர் நுழைவாங்க, துப்பாக்கியை காட்டி மிரட்டுவாங்க, பணத்தை அள்ளிக்கிட்டு வேகமாக தப்பிச்சு ஓடுவாங்க. சத்தம், பதட்டம், வன்முறை இல்லையா? ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படிப்பட்ட ஒரு நார்மலான கொள்ளை இல்லை. இது பஞ்சாப் சரித்திரத்தில் நடந்த மிகப்பெரிய பணக்கொள்ளை. சுமார் எட்டரை கோடி ரூபாய் பணம் ஒரே நைட்டில் காணாமல் போயிருக்கு. ஆனால் ஆச்சரியம் என்னன்னா, இந்த கொள்ளையில் ஒரு துப்பாக்கி கூட வெடிக்கலை, ஒரு சின்ன சத்தம் கூட வரலை, பூட்டு உடைக்கப்படலை, ஏ அலாரம் கூட அடிக்கலை. ஒரு பண பாதுகாப்பு நிறுவனத்தோட கோட்டை மாதிரி இருந்த இடத்துக்குள்ள ஒரு கும்பல் எப்படி ஒரு சின்ன தடயம் கூட இல்லாமல் உள்ள நுழைஞ்சு கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு வந்த மாதிரியே அமைதியாக வெளியே போயிருக்க முடியும்? போலீஸ் வந்து பார்த்தப்போ அவங்களுக்கு தலையே சுத்திடுச்சு. சிசிடிவியில் முகம் தெரியலை, எந்த கதவுமே உடைக்கப்படலை, கொள்ளையர்கள் எந்த வண்டியில தப்பிச்சு போனாங்கன்னு கூட தெரியல. இந்த வழக்கை எப்படி முடிக்க போறேன்னு போலீஸ் திணறிக்கிட்டு இருந்தப்போ அவங்களுக்கு கிடைச்சதெல்லாம் ஒரே ஒரு க்ளூ. அது என்ன தெரியுமா? வெறும் பத்து ரூபாய்க்கு வாங்கின ஒரு சாஃப்ட் ட்ரிங்க். எஸ் மக்களே, எட்டு கோடி ரூபாய் கொள்ளைய ஒரு பத்து ரூபாய் ஃப்ரூட்டி எப்படி காட்டி கொடுத்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதையோட மிகப்பெரிய சஸ்பென்ஸ். வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு கொள்ளை வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமாக தேவை. ஒன்று, கொள்ளையடிக்க போகிற இடத்த பற்றின முழு விவரம். ரெண்டாவது, அந்த இடத்தோட பலவீனங்கள் என்னென்ன அப்படின்னு அக்கு வேற ஆணி வேறையாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் ஒருத்தருக்கு அத்துப்படியாக இருந்துச்சுன்னா அவர் தான் இந்த கதையோட ராணி. என்னடா ராஜான்னு சொல்லாமல் ராணின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? விஷயம் இருக்குது, போக போக நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் நம்ம ராணியை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க குறி வச்ச கோட்டையை பற்றி முதல்ல பார்த்துடலாம். அந்த கோட்டையோட பேர் சிஎம்எஸ் செக்யூரிட்டிஸ். இது ஒரு செக்யூரிட்டி கம்பெனி கிடையாது, ஒரு கேஷ் மேனேஜ்மெண்ட் கம்பெனி. அப்படின்னா என்னென்னா, இப்போது நம்ம ஊரில் இருக்கிற வங்கிகள், பெரிய கடைகள், ஏடிஎம் மிஷின்ஸ், இதில் எல்லாத்தையும் தினமும் கோடிக்கணக்கான பணம் புழங்குது இல்லையா? இந்த பணத்தை எல்லாம் பாதுகாப்பாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது, ஏடிஎம்ல பணத்தை நிரப்புறது, வங்கிகளோட பணத்தை பத்திரமா அவங்களோட லாக்கர்ல இருந்து எடுத்துக்கிட்டு வந்து பாதுகாக்கிறதுன்னு பணம் சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகளையும் பார்க்குற நிறுவனம் தான் இந்த சிஎம்எஸ். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இது வங்கிகளுக்கே ஒரு வங்கி மாதிரி. அப்படிப்பட்ட இடத்துல பாதுகாப்பு எந்த அளவுக்கு பலமாக இருக்கணும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. பட் எந்த கோட்டைக்குமே ஒரு பலவீனம்னு இருக்கும். அந்த கோட்டையோட பலவீனத்தை சரியாக தெரிஞ்சு வச்சிருந்த ஒரு நபர், அந்த நிறுவனத்திலேயே வேலை பார்த்த ஒரு முன்னாள் ஊழியர்.
அவங்க பேர் தான் மந்தீப் கவுர். மீடியாக்கள் இவங்களுக்கு வச்ச செல்ல பேர் டக்காய்டி ஹசீனா. இந்த மந்தீப் கவுர் ரொம்ப புத்திசாலியான லட்சியங்கள் நிறைஞ்ச ஒரு பெண். ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த சிஎம்எஸ் நிறுவனத்தில் அவங்க வேலைக்கு சேர்றாங்க. ஆனால் சில காரணங்களால் நாலு வருஷத்துக்கு அப்புறமா அவங்கள வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. இந்த வேலை நீக்கம் மந்தீப் மனசுல ஒரு பெரிய வடுவை ஏற்படுத்திடுச்சு. அது வெறும் கோபமா இல்லாம ஒரு பழிவாங்கும் உணர்ச்சியா மாறுச்சு. என்ன வேணான்னு சொன்ன இந்த நிறுவனத்தை, இதே சிஸ்டத்தை, அதோட பலவீனத்தை பயன்படுத்தி நான் வீழ்த்துவேன் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு சபதம் எடுத்தாங்க. அந்த வெறிதான் பஞ்சாப் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு மெகா கொள்ளை திட்டத்துக்கு விதையா மாறுச்சு. வேலையை விட்டு நின்னாலும் மந்தீப் சும்மா இருக்கல. அந்த நிறுவனத்தை சுற்றி என்ன நடக்குதுன்னு பல மாதங்கள் நோட்டை விட்டாங்க. அவங்க உள்ள வேலை பார்த்தப்போ கற்றுக்கிட்ட விஷயங்களை, வெளியிலிருந்து நோட்டை விட்டப்போ தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் ஒன்றா சேர்த்தாங்க. அப்போதான் அவங்களுக்கு அந்த கோட்டையோட ஓட்டைகள் ஒவ்வொன்றா தெரிய ஆரம்பிச்சது. அந்த ஓட்டைகள் என்னென்ன, அதை வச்சு எப்படி ஒரு பர்ஃபெக்டான பிளான் அவங்க போட்டாங்க, வாங்க பார்க்கலாம். ஒரு கோட்டையை வெளியிலிருந்து தாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதே கோட்டையை கட்டின என்ஜினியரே வந்து அதை கொள்ளையடிக்க நினச்சா நிலைமை என்னாகும்? அதுக்கு பேர் தான் இன்சைடர் ஜாப். மந்தீப் கவுர் திட்டின திட்டமும் அப்படிதான் இருந்தது. அது ஒரு திட்டம் இல்லை, மாஸ்டர் பிளான்னே சொல்லலாம். ஒரு கொள்ள கும்பலை உருவாக்குறது தான் இந்த திட்டத்தோட முதல் படி. மந்தீப் முதல்ல நம்பினது தன்னோட ஹஸ்பண்டான மஞ்சிந்தர் சிங்கை. அவர்கிட்ட தன்னோட முழு திட்டத்தையும் சொன்னாங்க. வேலையில் நடந்த அவமானம், பண தேவை, இது எல்லாத்த விட நம்மளால் இது முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை. இதையெல்லாம் கேட்டு மஞ்சிந்தர் சிங்கும் இந்த திட்டத்துக்கு சம்மதிச்சாரு. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தங்களுக்கு நம்பிக்கையான, அதே சமயம் பணத்துக்காக எந்த ரிஸ்க்கும் எடுக்க துணிஞ்ச நண்பர்கள் சில பேரை இந்த குழுவில் சேர்த்தாங்க. அவங்க கிட்ட மந்தீப் சொன்ன ஒரே ஒரு விஷயம், இது ஃபுல் ப்ரூஃப் பிளான்பா, எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை மொத்தமாக மாற்ற போகிற ஜாக்பாட்னு சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தையை நம்பி ஒரு பத்து பேர், எவ்வளோ பேர், பத்து பேர் கொண்ட ஒரு கொள்ளக்குழு தயாரானுச்சு. இப்போ அந்த மாஸ்டர் பிளானுக்குள்ள என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். முதல்ல சரியான டைமிங்கு. மந்தீப் கொள்ளையடிக்க தேர்ந்தெடுத்த நாள் ஒரு சனிக்கிழமை நைட்டு. ஏன்? ஏன்னா சனி ஞாயிறு ரெண்டு நாட்களும் வங்கி விடுமுறை. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வசூலான பணம், சனிக்கிழமை வசூலான பணம், இந்த ரெண்டு நாளோட கலெக்ஷன் மொத்தமும் அந்த சிஎம்எஸ் நிறுவனத்தோட பாதுகாப்பு பெட்டகத்தில் இருக்கும். மற்ற நாட்களை விட வாரத்தோட இறுதி நாட்களில் தான் அங்கே அதிகபட்சமான பணம் இருக்கும் அப்படிங்கிறது மந்தீப்புக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது என்ட்ரி பாயிண்ட். கொள்ளையர்கள் யாரும் மெயின் கேட் வழியாக உள்ளே போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க. ஸோ உள்ளே போகிறதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த வழி கட்டிடத்தோட மொட்டை மாடி. அங்கே ஒரு மூலையில் சிசிடிவி கேமரா இல்லாத ஒரு பிளைண்ட் ஸ்பாட் இருக்கிறது அப்படிங்கிறது மந்தீப்புக்கு அத்துப்படி. அந்த இடத்துல சுவரை உடைச்சு உள்ளே இறங்குனா யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறது அவங்க போட்ட பிளான். அடுத்து பைபாசிங் த செக்யூரிட்டி. அதாவது உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் அங்கே இருக்கிற ஐந்து காவலாளிகளை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது. அவங்ககிட்ட துப்பாக்கி இருக்கும். பட் துப்பாக்கி உபயோகிச்சா சத்தம் வரும், மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்கள அமைதியாக வேகமாக செயல்பட்டு மடக்கி ஒரு ரூம்குள்ளே பூட்டி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதை விட முக்கியமான விஷயம், அந்த நிறுவனத்தோட அலாம் சிஸ்டம். இது அடிக்கடி ரிப்பேர் ஆகிடும் அப்படிங்கிற ரகசியமும் மந்திப்புக்கு தெரியும். ஸோ அலாரம் அடித்தாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்தில் இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு படியையும் பக்காவாக பிளான் பண்ணி ஆட்களையும் தயார் பண்ணி அந்த கொள்ளைக்குழு பஞ்சாப் சரித்திரத்தையே மாற்றி எழுத போகிற அந்த சனிக்கிழமை நைட்டுக்காக காத்துக்கிட்டு இருந்தது. இப்போ ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை, நேரம் அதிகாலை ரெண்டு மணி. பிளான் படி எல்லாம் பண்ணாங்களா? வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அவங்களோட பிளான் படி முதல் விஷயம் கோட்டைக்குள்ள நுழையிறது. முதல்ல அந்த கொள்ளை கும்பல் திட்டமிட்டபடி நிறுவனத்தோட பின்புறம் வழியாக சத்தமே இல்லாமல் மொட்டை மாடிக்கு ஏறினாங்க. அவங்க தேர்ந்தெடுத்த அந்த இடத்துல சிசிடிவி கேமராக்களோட பார்வை விழாது அப்படின்னு மந்திப்புக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அடுத்ததா அவங்க கையில் கொண்டு வந்திருந்த கருவியை வச்சு மொட்டை மாடி சுவத்தில் ஒரு ஆள் நுழையிற அளவுக்கு சரியாக ஒரு ஓட்டையை போட்டாங்க. அதுக்கப்புறம் கயிறு கட்டி பூனை மாதிரி சத்தமே இல்லாமல் ஒவ்வொருத்தராக உள்ள இறங்குனாங்க. அவங்களோட ஒவ்வொரு அசைவும் பல முறை ஒத்திகை பார்த்தது அப்படிங்கிறனால ரொம்ப அக்யூரேட்டாக இருந்தது. அடுத்தது stage two, neutralising the guards. அந்த நேரம் கம்பெனிக்குள்ள ஐந்து காவலாளிகள் பணியில் இருந்தாங்க. இது ஏற்கனவே அவங்க எதிர்பார்த்தது தான். ரெண்டு பேர் வாசல்லையும் மூணு பேர் உள்ளேயும் இருந்தாங்க. கொள்ளையர்கள் உள்ள நுழைஞ்சதை அங்கே இருந்த யாரும் கவனிக்கல. Because டெய்லியும் ரொட்டீனாக காவல் காக்கிறோம், இது வரைக்கும் எந்த அசம்பாவிதமும் நடந்ததில்லை. ஸோ பயங்கர கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காங்க. திடீர்னு நிழல் மாதிரி அவங்க முன்னாடி என்ட்ரி கொடுத்த அந்த கொள்ளை கும்பல் காவலாளிகள் சுதாரித்து அவங்கள துப்பாக்கி எடுத்து மடக்கிறதுக்குள்ள இவங்க அவங்கள மடக்கிட்டாங்க. இப்போதான் அவங்களோட புத்திசாலித்தனத்தை பார்க்கணும். அந்த காவலாளிகளை தாக்காம, கத்தியில குத்தாம, துப்பாக்கியில சுடலை, இது எதுவுமே பண்ணாம, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வன்முறையை உபயோகிச்சா நிலைமை கை மீறி போயிடும்னு. ஸோ ரொம்ப அமைதியாக அவங்க காதுகிட்ட அவனை சத்தம் போட்டேன்னு வையேன், உன் குடும்பத்தை உங்களால் பார்க்க முடியாதுன்னு மிரட்டி அவங்க கையையும் காலையும் கட்டி வாயில பிளாஸ்டரி போட்டாங்க. மூணு பேரை ஒரு ரூம்லையும் மீதி இருந்த ரெண்டு பேரை இன்னொரு அறையிலையும் தள்ளி பூட்டிட்டாங்க. மொத்த ஆப்ரேஷனுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட டைம் வெறும் அஞ்சே நிமிஷம். அதுக்கு அடுத்தது stage three, breaching the story room. இப்போ அவங்க முன்னாடி இருந்தது அந்த கோட்டையோட பாதுகாப்பு பெட்டகம், த வால்ட். பல அங்குல தடிமன் இருந்த இரும்பு கதவு. ஆப்வியஸ்லி அதை சாவி போட்டு திறக்க முடியாது, ஏன்னா அவங்கக்கிட்ட சாவி கிடையாது. ஸோ அதை உடைக்கிறதுக்காகவே அவங்க கையோட கேஸ் கட்டரை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த இரும்பை வெட்டுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, செம்ம சவுண்டு வரும். அப்படி இருந்தும் அவங்களுக்கு எப்படி அவ்வளோ தைரியம் வந்தது? அதுக்கான ஒரே காரணம் அங்கே இருந்த சுவர்கள். பேங்க் அப்படிங்கிறனால அது ரொம்ப தடிமனான சுவர்கள் இருந்திருக்கு. ஸோ சத்தம் வெளியே போகாது. இதுவே அவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அவங்க பொறுமையாக அந்த கதவை அறுத்தெடுத்தாங்க.
அடுத்தது ஸ்டெப் ஃபோர், த லூட். கடைசியா அந்த இரும்பு கதவு தன்னோட பலத்தை இழந்து ஒரு பெரிய சத்தத்தோட கீழே விழுந்துச்சு. உள்ள அவங்க பார்த்தது வாழ்க்கையில பார்த்திருக்காத காட்சி. கட்டுக்கட்டா பெட்டி பெட்டியா ரூபாய் நோட்டுகள், ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபான்னு அவங்க கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பணம் பணம் பணம். மொத்தமா எட்டு புள்ளி நாலு ஒன்பது கோடி, கிட்டத்தட்ட எட்டரை கோடி. ஒரு ரோபோ மாதிரி வேக வேகமாக பணத்தை எல்லாம் அவங்க கொண்டு வந்திருந்த பெரிய பெட்டியில நிரப்ப ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பெட்டிகளை அந்த நிறுவனத்துக்கே சொந்தமான ஒரு கேஷ் வேன்ல ஏத்துனாங்க. இதை படிக்கும்போது ஒரு பக்கம் சிரிப்பு, இன்னொரு பக்கம் பயங்கர ஆச்சரியம், எவ்வளவு பக்கவா பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு. இப்போ மணி ஆல்மோஸ்ட் ஒரு நாலரை இருக்கும். அந்த சிட்டி மெல்ல மெல்ல கண் விழிக்க ஆரம்பிக்குது. பட் அந்த கேஷ் வேன் ஒரு சாதாரண கம்பெனி வண்டி மாதிரி எந்த ஆர்ப்பாட்டம் இல்லாமல் சிஎம்எஸ் நிறுவனத்தோட கேட்டை கடந்து மெயின் ரோட்டுக்கு வந்து இருட்டில் கரைஞ்சி மறைஞ்சு போகுது. ஒரு குற்றத்தை செய்து முடிக்கிறது ஒரு கட்டம் அப்படின்னா, அதுக்கப்புறம் தடயமே இல்லாமல் தப்பிக்கிறது தான் அதோட ரியல் விக்டரின்னு சொல்லுவாங்க. சிஎம்எஸ் நிறுவனத்தோட வேன்லேயே பணத்தை ஏற்றினதுக்கு அப்புறம் அவங்க அதை நேராக தங்களோட மறைவிடத்துக்கு எடுத்துகிட்டு போகலை. அங்கேயும் செம்ம பிரில்லியண்ட்டாக தான் இருக்காங்க. முதல்ல அந்த வேனை லூதியானா நகரத்திலிருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தள்ளி முலான்பூர் அப்படிங்கிற இடத்துக்கு ஓட்டிட்டு போனாங்க. அங்கே ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு சாலையோரத்தில் அந்த வேனை நிறுத்திட்டு அதில் இருந்த தங்களோட கைரேகைகளை எல்லாம் ரொம்ப க்ளீனாக பொறுமையாக தொடச்சிருக்காங்க. அவங்க அந்த இடத்த விட்டு போனதுக்கப்புறம் அது ஒரு சாதாரணமாக ஆள் கேட்பாரற்று கிடக்கிற கம்பெனி வேன் மாதிரி தான் இருந்திருக்கு. அடுத்த கட்டம் பணத்தை பிரிக்கிறது. நிறைய கதைகளில் வர கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் மாதிரி இங்கே யாரும் பேராசைப்படலை. ஆஸ் பர் the plan பணப்பெட்டிகளை ஆளாளுக்கு இத்தனை அப்படின்னு பிரிச்சுக்கிட்டு அவங்களுக்காக காத்திருந்த வேற வாகனங்களில் ஏறி வெவ்வேறு திசைகளில் பயணிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு குழு பஞ்சாப்ல போய் மறைஞ்சுக்கிச்சு, இன்னொரு குழு வேறொரு மாநிலத்துக்கு பயணமாச்சு. சில மணி நேரங்களில் பத்து பேர் கொண்ட அந்த கொள்ளை கும்பல் காத்துல கரைஞ்ச கற்பூரம் மாதிரி பஞ்சாப் மேப்ல இருந்தே காணாம போயிட்டாங்க. இதுல மன்தீப் கவுர், நம்ம ராணி இருக்காங்களே, அவங்க போட்ட திட்டம் இருக்கே, அதுதான் அவங்களோட புத்திசாலித்தனத்தோட உச்சம். மற்ற கொள்ளைக்காரங்க எல்லாம் போலீஸுக்கு பயந்து ஏதாவது ஒரு இடத்துல பதுங்கியிருப்பாங்கன்னு எல்லாரும் நினைப்பாங்க. பட் மன்தீப்பும் அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் கொள்ளையடிச்ச அடுத்த நாளே தங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உத்தரகாண்டில் இருக்கிற ஹேம்குண்ட் சாஹிப் அப்படிங்கிற புனித யாத்திரை ஸ்தலத்துக்கு புறப்பட்டு போயிட்டாங்க. போலீஸ் ஒரு பக்கம் கொள்ளையர்களை தீவிரமாக தேடிட்டு இருக்கும்போது முக்கிய குற்றவாளிகளான இவங்க ரெண்டு பேரும் கடவுள் தரிசனத்துக்காக போகிற பக்தர்கள் மாதிரி ஒரு டூரிஸ்ட் மாதிரி ஊரை சுற்றிட்டு இருந்தாங்க. யாருக்காவது சந்தேகம் வரும்? இது ஒரு பக்காவான பர்ஃபெக்டான அலிபே. ஒருவேளை போலீஸ் பிடிச்சாங்கன்னு வைங்களேன், சார் நாங்கள் கொள்ளை நடந்தப்போ இங்கேயே இல்லை, சாமி கும்பிட போயிருந்தோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க.
வேற சிஎம்எஸ் நிறுவனத்தில் அடுத்த நாள் காலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, ஒரு புயலே உருவாகியிருந்தது. காலையில் வேலைக்கு வந்த ஊழியர்கள் அறையில் கட்டப்பட்டு கிடந்த காவலாளிகளை பார்த்ததும் அதிர்ந்து போனாங்க. அவங்கள விடுவிச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்கறதுக்குள்ள ஒருத்தரோட பார்வை அங்கே இருக்கிற பாதுகாப்பு பெட்டகத்தை, அதாவது வால்ட்டு மேலே பட்டுச்சு. அங்கே உடைக்கப்பட்ட கதவுகள். உள்ள உள்ள என்ன ஒன்றுமே இல்லை, வெறும் காற்று தான். பணம் பணம் புறா காணோம் அப்படிங்கிற அலறல் சத்தம் அந்த கட்டடத்தையே ஒழுக்குச்சு. அடுத்த சில நிமிஷங்களில் போலீஸ் சைரன் சத்தம் அந்த பகுதியை நிறைக்க ஆரம்பிச்சது. பஞ்சாப் வரலாற்றில் மிகப்பெரிய கொள்ளை அதிகாரப்பூர்வமாக வெளி உலகத்துக்கு தெரிஞ்சுது. ஆனால் அந்த செய்தி வெளிவரத்துக்குள்ளேயே நம்ம கொள்ளையர்கள் போலீஸை விட பல நூறு கிலோமீட்டர் முன்னாடி போயிருந்தாங்க. நம்ம நிறைய கேஸில், இன்ஃபேக்ட் எல்லா கேஸ்லையும் பார்த்துருப்போம், பர்ஃபெக்ட் கிரைம் அப்படின்னு எதுவும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. பட் இந்த சிஎம்எஸ் கொள்ளையில் கிரைம் சீனை பார்த்த பஞ்சாப் போலீஸ்க்கு ஒருவேளை இதுதான் பர்ஃபெக்ட் கிரைமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு நிமிஷம் தோணுச்சு. ஏன்னா கொள்ளை நடந்த அறுபது மணி நேரம் கடந்தும் அவங்க கையில் துப்புன்னு சொல்லிக்க எதுவுமே இல்லை. கொள்ளையர்கள் முகமூடி போட்டதுனால அவங்க முகம் தெரியலை. அந்த கம்பெனியோட வேன்லேயே தப்பிச்சு போனதுனால வாகனத்தையும் கண்டுபிடிக்க முடியல. அவங்க அந்த வேனை அனாதையாக விட்டுட்டு போன இடத்துல ஒரு சின்ன கைரேகை கூட இல்லை. விசாரணை ஒரு முட்டுச்சந்தில் வந்து நிற்கிற மாதிரி இருந்தது. பஞ்சாப் போலீஸ்க்கு இது ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக மாறிச்சு. அந்த சமயத்தில் போலீஸ்களை இருந்த ஒரே ஒரு ஆதாரம், ஒரு ஆயுதம் சிசிடிவி கேமராக்கள் மட்டும்தான். சிஎம்எஸ் நிறுவனத்தை சுற்றியும் கொள்ளையர்கள் தப்பிச்சு போயிருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்பட்ட எல்லா சாலைகளில் இருந்த நூற்றுக்கணக்கான சிசிடிவி கேமராக்கள் பதிவுகளை ஆய்வு பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது சிசிடிவி ஃபுட்டேஜஸை. பல நூறு மணி நேரம் ஓடக்கூடிய காட்சிகளை ஒரு நொடி கூட கண்ணை சிமிட்டாமல் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண வேலையே கிடையாது. ஒவ்வொரு வண்டி, ஒவ்வொரு முகம், ஒவ்வொரு சின்ன அசைவையும் சந்தேகத்தோட பார்க்கணும். பல மணி நேர தேடலுக்கு பிறகு போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒருவித சலிப்பும் நம்பிக்கையின்மையும் வர ஆரம்பிச்சது. இனிமேல் இங்கே எதுவும் கிடைக்காது அப்படின்னு அவங்க நினைக்க ஆரம்பிக்கிறேன்னா அந்த நேரத்தில் தான் ஒரு அதிகாரி கொள்ளை நடந்த இடத்துல இருந்து சில கிலோமீட்டர்கள் தள்ளி இருந்த ஒரு ஹைவேயோட சிசிடிவியை காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போது ஒரு சின்ன விஷயம் அவர் கண்ணில் பட்டது. கொள்ளை நடந்த அன்னைக்கு அந்த வழியாக போன ஒரு கார்ல இருந்து இறங்கின ஒரு நபர் பக்கத்தில் இருந்த ஒரு கடையில் பத்து ரூபா கொடுத்து ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் வாங்கினார். சாதாரணமாக பார்த்தா இது ஒரு முக்கியம் இல்லாத காட்சி மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த அதிகாரியோட மூளைக்குள்ள ஒரு மின்னல் வெட்டுச்சு. அந்த ஒரு சின்ன க்ளூவை வச்சு ஒரு பெரிய கதவையே அவங்க திறந்தாங்க. அது எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸ்டெப் ஒன்று, சந்தேகத்தோட ஆரம்பம். அதாவது முதல்ல அந்த நபர் ஏன் அங்கே இறங்கி அதை வாங்கணும்? ஒருவேளை கொள்ளைக்கு போகிற பதட்டத்தில் தாகம் எடுத்திருக்கலாம், அல்லது கொள்ளையடிச்சதுக்கு அப்புறம் அதை கொண்டாட வாங்கியிருக்கலாம். காரணம் எதுவாக இருந்தாலும் அந்த நபர் கொள்ளை கும்பலை சேர்ந்தவராக இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு போலீஸ் முடிவு பண்ணாங்க. போலீஸ் உடனே அந்த பெட்டி கடைக்காரரை பிடிச்சு விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அவரும், ஆமாம் சார், அன்னைக்கு நைட்டு ஒரு ஆள் வந்தான், பத்து பாட்டில் ஃப்ரூட்டி வாங்கிட்டு போனான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அந்த கார் நம்பரை பற்றி கேட்கும்போது அதுக்கு அந்த நபர், இல்லை சார் நான் கவனிக்கல, ஆனால் அது ஒரு வெள்ளை கலர் கார் மட்டும் ஞாபகம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுதான் போலீஸுக்கு கிடைச்ச முதல் உறுதியான தடயம். கொள்ளைக்காரங்க பயன்படுத்தினது ஒரு ஒயிட் கலர் கார். இந்த வெள்ளை கலர் கார் அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போனாங்க? அந்த டக்காய்ட்டி ஹசீனாவை எப்படி நெருங்கினாங்க? ஒரு வெள்ளை கலர் கார் அப்படிங்கன்னு ஒரு வார்த்தையில சொல்றது ரொம்ப சுலபம். ஆனால் பஞ்சாப் போலீஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு வார்த்தை வைக்கப்போரில் ஒரு ஊசியை தேடுறதுக்கு சமமாக இருந்தது ஆப்வியஸ்லி. ஏன்னா கொள்ளை நடந்த அந்த ராத்திரி நெடுஞ்சாலையை கடந்து போன வெள்ளை நிற கார்கள் எண்ணிக்கை ஒன்றில் ரெண்டில் பல நூறு. அந்த நூற்றுக்கணக்கான காரில் கொள்ளையர்கள் பயன்படுத்தின அந்த ஒரு காரை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? கொள்ளை நடந்த இடத்துல இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் இருந்த அத்தனை சிசிடிவி கேமராக்கள் பதிவுகளையும் சேகரித்தாங்க. இது வெறும் டிராஃபிக் கேமரா மட்டும் இல்லை, ரோடு ஓரத்தில் இருக்கிற கடைகள், வீடுகள், பெட்ரோல் பங்குகள், டோல்கேட்டு அப்படின்னு ஒரு இன்ச்சு கூட விடாமல் எல்லா காட்சியையும் கைப்பற்றினாங்க. அடுத்ததா அந்த நேரத்தில் அந்த வழியாக போன வாகனங்களோட பதிவு எண், அது போன நேரம், இப்படி எல்லா துல்லியமான தகவலையும் சேகரிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு அடுத்தது மொபைல் டவர் டேட்டா. அந்த நேரத்தில் அந்த இடத்துல ஆக்டிவாக இருந்த மொபைல் ஃபோன் நம்பர்ஸோட டவர் லொக்கேஷன் பற்றிய டேட்டா எல்லாத்தையும் சேகரிக்க ஆரம்பித்தாங்க. இப்படி சேகரித்த தகவல்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது போலீஸாரோட கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் ஆயிரக்கணக்கான வாகனங்களோட பட்டியல் வந்து விழுந்தது. இப்போது அந்த ஆயிரக்கணக்கான கார்ல இருந்து அந்த ஒரு காரை வடிகட்டுற பணி தொடங்க ஆரம்பிச்சது. அவங்களோட அப்ரோச் ரொம்ப சிம்பிள். கொள்ளை நடந்தது அதிகாலை டூ டு ஃபோர். ஸோ அந்த நேரத்தில் அந்த பகுதியில் பயணித்த வெள்ளை நிற கார்களை மட்டும் தனியாக ஒரு பட்டியல் போட்டாங்க. இப்போது ஆயிரக்கணக்கில் இருந்த பட்டியல் சில நூறு கணக்கில் குறைஞ்சிது. அடுத்ததாக ரூட் அனாலிசிஸ், அதாவது அந்த நூறு கார்களோட பயணப்பாதையை ஆய்வு பண்ணாங்க. சில கார்கள் அந்த நெடுஞ்சாலையில் நேராக எந்த நிறுத்தமும் இல்லாமல் ஒரே வேகத்தில் கடந்து போயிருக்கு. அதை பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க. அடுத்து சில கார்கள் உள்ளூர் வாசிகளோட தான் இருந்திருக்கு. அது ஒரு தெருவில் நுழைஞ்சு அடுத்த தெருவில் இருந்து வீட்டுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ அதையும் நீக்கிட்டாங்க. ஆனால் சில கார்களோட பயணம் மட்டும் சந்தேகத்துக்கிடமாக இருந்தது. அது ஹைவேஸில் வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் சின்ன கிராமத்து சாலையில் நுழைஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் ஹைவேக்கு வந்திருக்கு. அல்லது கொள்ளை நடந்த இடத்துக்கு பக்கத்தில் தேவையில்லாமல் சில மணி நேரம் சுற்றிக்கிட்டு இருந்திருக்கு. இந்த மாதிரி சந்தேகத்துக்கிடமான கார்களோட பட்டியலை மட்டும் தனியாக எடுத்தாங்க. இப்போ பட்டியல் இன்னும் சுருங்கி சுமார் பத்துல இருந்து பதினஞ்சு கார் மட்டும்தான் இருந்திருக்கு. கேட்கவே கிரைம் நாவல் படிக்கிற மாதிரி இருக்குல்ல? இப்போ போலீஸோட கவனம் முழுக்க அந்த பத்து பதினஞ்சு கார்ல மட்டும்தான் இருந்தது. அந்த வாகனங்களோட பதிவு எண்களை வச்சு ஆர்டிஓ ஆஃபீஸ்ல இருந்து ஓனர்ஸோட ஃபுல் டேட்டாவையும் கலெக்ட் பண்ணாங்க. அந்த ஓனர்ஸோட பின்னணியை ஆய்வு பண்ணும்போது தான் போலீஸாருக்கு முதல் வெற்றி கிடைச்சது. அந்த பட்டியலில் இருந்த ஒரு காரோட ஓனர் ஏற்கனவே சில திருட்டு வழக்குகளில் தொடர்புள்ளவர் அப்படின்னு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் அவரோட மொபைல் ஃபோனோட டவர் லொக்கேஷனை சோதிச்சு பார்க்கும்போது கொள்ளை நடந்த நைட்டு அன்னைக்கு நைட்டு முழுக்க சொல்லப்போனால் அந்த கொள்ளை நடந்த இடத்துல தான் அது இருக்குது அப்படிங்கிறது உறுதியாச்சு. அவ்வளோதான்.
வைக்கப்போரில் தேடின ஊசி காந்தத்தில் சிக்கின மாதிரி நூற்றுக்கணக்கான கார்ல இருந்து அந்த ஒரு கார் போலீஸாரோட சந்தேக வழியில ரொம்ப சரியாக சிக்குச்சு. அந்த காரோட உரிமையாளர் தான் ஒட்டுமொத்த கொள்ளை கூட்டத்தை காட்டி கொடுக்க போகிற முதல் புள்ளி அப்படிங்கிறது தெரியாமல் அவன் தன்னோட வீட்டில் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தான். ஸோ போலீஸ்க்கு எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. போலீஸோட ஜீப் இப்போ நேராக அவனோட வீட்டு வாசலை நோக்கி. அவனை பிடிச்சதும் வழக்கம் போல் இல்லை எனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கான். பட் போலீஸ் அவங்களோட பாணியில் விசாரிக்க ஆரம்பிச்சது உண்மையை ஒப்புக்கிட்டான். ஆமாம் சார், நானும் அந்த கொள்ளை கூட்டத்தில் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ரூட்டி வாங்கினது நான் தான் ஒத்துக்கிட்டான். அது மட்டும் இல்லாமல் மற்ற கூட்டாளிகளோட பேர், அவங்க எங்கெங்கே பதுங்கியிருக்காங்க அப்படின்னு மொத்த விவரத்தையும் கொட்டி தீர்த்திருக்கான். அடுத்த சில மணி நேரங்களில் பஞ்சாப் போலீஸோட பல டீம் மாநிலம் முழுக்க வெவ்வேறு இடங்களுக்கு புறப்பட்டு போனாங்க. ஒருத்தனை அவனோட வீட்டில் தூக்குனாங்க, இன்னொருத்தனை வேறொரு மாநிலத்துக்கு தப்பி போக முயற்சி பண்ணுறப்போ பஸ் ஸ்டாண்டில் வச்சு மடக்கி பிடிச்சாங்க. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள கொல்ல கும்பலை சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டாங்க. இப்போ போலீஸோட ஒரே ஒரு இலக்கு இந்த மொத்த திட்டத்துக்கு மூளையா செயல்பட்ட மன்தீப் கௌரும் அவங்களோட கணவர் மஞ்சிந்தர் சிங் இவங்களும் தான். அஃப்கோர்ஸ் பிடிபட்ட ஆட்கள் கொடுத்த தகவலின்படி அவங்க ரெண்டு பேரும் பக்தர்கள் மாதிரி உத்தராகண்டில் இருக்கிற ஹேம்குந்த் சாஹிப்ல பதுங்கி இருக்கிறதா தெரிய வந்தது. யாத்திரையை முடிச்சுட்டு மலையிலிருந்து கீழே இறங்கி வந்தப்போ அவங்கள சுத்தி நின்ன பக்தர்கள் எல்லாரும் திடீர்னு போலீஸ் அதிகாரிகளாக மாறினாங்க. அந்த நொடி மந்தீப்புக்கு புரிஞ்சு போச்சு, அவங்க பர்ஃபெக்ட் கிரைம்னு நினைச்சது ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு. கொள்ளை நடந்த நூறு மணி நேரத்துக்குள்ள, அதாவது நாலே நாளில் பஞ்சாப் போலீஸ் ஒரு சின்ன பத்து ரூபா குழுவை வச்சு மிகப்பெரிய கொள்ளை கூட்டத்தை மொத்தமாக கைது பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கொள்ளையடிச்ச எட்டரை கோடி ரூபாயில சுமார் ஆறு கோடி ரூபாய் பணத்தையும் அவங்க பதுக்கி வச்சிருந்த வெவ்வேறு இடங்கள்ல இருந்து மீட்டுட்டாங்க. டக்காய்டி ஹசீனா சாம்ராஜ்யம் அது ஆரம்பிச்ச வேகத்திலேயே முடிவுக்கு வந்தது. கொள்ளையர்கள் எல்லாரும் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் பஞ்சாப் போலீஸ் அவங்க மேல வலுவான குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணாங்க. அதுல பல பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ பல மாதங்கள் நடந்த இந்த வழக்கில் கடைசியில் நீதிமன்றம் தன்னோட தீர்ப்பை வழங்குச்சு. மன்தீப் கவுர் தான் இந்த கொள்ளையோட முளையா செயல்பட்டிருக்காங்க. அவங்களோட பேராசையும் பழிவாங்கும் உணர்ச்சியும் தான் இத்தனை பேர் வாழ்க்கையை சிறைக்குள்ள தள்ளி இருக்குன்னு சொல்லி மன்தீப் கவுர் மற்றும் அவரோட கணவர் உட்பட முக்கிய குற்றவாளிகள் எல்லாருக்கும் பல ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிச்சு தீர்ப்பளிச்சார். ஒரு சில நாட்கள்லேயே கோடீஸ்வரனாகி வெளிநாட்டில் சொகுசு வாழ்க்கை வாழலான்னு கனவு கண்ட அவங்களோட வாழ்க்கை ஒரு சின்ன இரண்டு அறைக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு. ரைட், இப்போ இந்த கொள்ளையில சிஎம்எஸ் நிறுவனத்தோட பேரும் நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாச்சு. ஆப்வியஸ்லி அவ்வளோ மோசமான செக்யூரிட்டிஸ் இருந்தனால அவங்களோட பாதுகாப்பு எவ்வளவு பலவீனமாக இருக்கு அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு தெரிஞ்சுது. இதனால வங்கிகள், அதை தவிர பிற நிறுவனங்கள் அவங்களோட பாதுகாப்பு நடைமுறைகளை முழுசா மறுபரிசீலனை செய்ய சொல்லி அழுத்தம் கொடுத்தாங்க. இந்த ஒரு சம்பவம் இந்தியாவில் இருந்த மற்ற பண பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையாக அமைஞ்சது. இந்த கதையிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடங்கள் இன்னும் மிச்சம் இருக்கு.
இது எல்லாமே நிறுவனங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லாமல் நம்ம as an individual point of வியூலேருந்து. இந்த கொள்ளை நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே சிஎம்எஸ் நிறுவனத்தோட அலட்சியம்தான். அலாரம் அடிக்கடி ரிப்பேர் ஆகும் சார், அது அப்படித்தான். இந்த இடத்துல கேமரா இல்லாட்டியும் பரவாயில்ல, அட வீக்கெண்டாவே எப்போ தான் சார். இந்த மாதிரியான அலட்சியமான எண்ணங்கள் கொள்ளையர்களுக்கு வசதியான பாதையை அமைச்சு கொடுத்தது. இது வெறும் நிறுவனங்களுக்கு மட்டும்தான் பாடமா? இல்லை, நமக்கும் சேர்த்து தான். நம்ம வீட்டில் கூட இந்த தாப்பாள் கொஞ்சம் வீக்காக இருக்குது, அப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். நம்ம டூ வீலர் ஹேண்டில் பார்லாக்கு சரியாக போடாமல் யார் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைப்போம். இந்த சின்ன அலட்சியம் ஒரு பெரிய நஷ்டத்துக்கு வழிவகுக்கலாம். பாதுகாப்பு விஷயத்தில் பரவாயில்ல அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே கொடுக்கக்கூடாது. அடுத்தது எப்பவும் சொல்கிறதான், குறுக்கு வழியில் போகிற பயணம் எவ்வளவு தான் வேகமாக போனாலும் அது ஒரு முட்டு சந்தில் தான் போய் முடியும். நேர் வழியில் போகிற பயணம் கொஞ்சம் மெதுவாக இருக்கலாம், ஆனால் அதுதான் சரியான இடத்துக்கு பாதுகாப்பாக நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். பை the வே, அடுத்த தடவை நீங்கள் ஃப்ரூட்டியை ஆடில் பார்த்தாலும் சரி, குடித்தாலும் சரி, பேப்பரில் பார்த்தாலும் சரி, அநேகமாக இந்த கதை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலாம். வித் this signing off. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கிற வரைக்கும் உங்களோட மனநலத்தையும் உடல் நலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.